Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பக்சக்குங்கிற ஹிந்தி படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனி ஒரு லோக்கல் சேனலில் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசிரமத்தில் உள்ள பெண் குழந்தைங்களை நிறைய பேர் அபியூஸ் பண்றதா தகவல் கிடைக்குது. அதனால ஹீரோயினி அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு நடக்கிற அநீதியை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த விஷயத்துல சில அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டதுனால அவங்களால நிறைய பிரச்சனை வரும்னு ஹீரோயினி ஃபேமிலியில உள்ளவங்க பயப்படுறாங்க. இது மட்டும் இல்லாம ஹீரோயினி ஒர்க் பண்ற அந்த டிவி சேனல் ரொம்ப சின்ன சேனலா இருக்கிறதுனால இந்த சேனல்ல இப்படி ஒரு நியூஸ் போட்டா மக்கள் அதை நம்புவாங்களா அப்படிங்கிற நினப்பும் ஹீரோனிக்கு இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஹீரோனி இந்த விஷயத்த வெளிக்கொண்டு வந்தாங்களா இல்லையா, இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர ஹீரோனி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை புல்கிட் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பூமி Pednekar, சஞ்சய், ஆதித்யா, சாய்தம் ஹங்கர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இது ஒரு உண்மை கதையை அடிப்படையா வச்சு எடுத்ததுனால படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட ஹீரோனி ரொம்பவே போல்டா அவங்களோட கதாபாத்திரத்தை செம சூப்பரா பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், அதெல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ற விதம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சஞ்சய் அவரோட ரோலை சரியா பண்ணிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நீட்டா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஒவ்வொரு கேரக்டரையும் ரைட்டிங்ல சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மள ரொம்ப நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. படத்துல சொல்லியிருக்கிற சோசியல் மெசேஜ் தரமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம். படத்துல அடல்ட் சீன்ஸும் கெட்ட வார்த்தைகளும் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா சோசியல் மெசேஜ் கலந்த கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடில தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.